நல்ல வேளை பாட்டிம்மா, அம்மா மாதிரி வந்து இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை பற்றி சொன்னீங்க. இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேனே எனக்கு தெரியல. இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தினதுக்கும் ரொம்ப நன்றி உங்களுக்கெல்லாம். சரிம்மா, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு என்கிட்ட சொல்லு போனதை. சரி, நான் வரேன். எப்படி போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல பாட்டிம்மா. பார்க்குறேன். கவலோட கவலையா அது ஒரு கவலை ஓரத்தில் இருக்க தான் செய்யுது. என்னடா பண்ண போகிறோம் ஏதுடா பண்ண போகிறோன்னு. அந்த காலத்துல எல்லாம் இப்படி தான் இந்த வயசுக்கு மேலே தான் வந்தாங்க. ஆனால் இந்த காலத்து பிள்ளைய அப்படியா பாட்டிம்மா? எல்லாம் சின்ன சின்ன வயசுலேயே வந்ததுவ. அதனால ஒரு பக்கம் கவலையாக இருக்குது, பிள்ளைன்னு வரலையே வரலையே வரலையேன்னு. சரி சரி, வராமல் எங்கே போகுது, வந்துடும். ஆ பெரியம்மா, பாட்டிம்மா, பெரியம்மா மாதிரியே இருக்கியே, அதான் பாட்டிம்மா. சரி, ரொம்ப நன்றி உங்களுக்கு எனக்கு இது எல்லாம் எடுத்து சொன்னதுக்கு. ஏம்மா, நீ அந்த கோயிலுக்கு போயிட்டு வாம்மா, உனக்கு நல்லதே நடக்கும், கவலையே படாத. சரியா? சரி, சாமி மாதிரி வந்து சொல்றிய, நீங்கள் நல்லா இருக்கணும். ரொம்ப நன்றி பாட்டிம்மா. சாப்பிடுதீங்களா? கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்கேன். இல்லைம்மா, நம்ம வீடு பக்கத்தில் தான் இருக்குது. வரும்போது வெந்தய குழம்பு மாதிரி வச்சு பக்கத்தில் ஒரு கீரை செடி இருந்துச்சு, பிடுங்கி சுண்டிட்டு தான் வந்தேன். எனக்கு கீரை இருந்தால் தான் சோறு நல்லா இறங்கும் பார்த்துக்க. நான் போய் வீட்டில் குழம்பு ஊற்றி இந்த வெந்தய குழம்பு ஊற்றி கீரை வச்சு சாப்பிட்டாதாம்மா சரிப்பட்டு வரும். அதனால நான் வீட்டுக்கு போகிறேன். போயிட்டு வரவா? சாயங்காலத்துக்கு வாரேன். ஆ சரிங்க பாட்டிம்மா. ஏன் எங்கள் வீட்டிலலாம் ஒரு நாளைக்கு சாப்பிட மாட்டீங்களா? ஏன் ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டில் சாப்பிட்டா டெய்லிக்கும் தான் நீங்கள் ஆக்குன சோத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறியா? ஏன் நான் ஆக்குன சோத்தை ஒரு நாளைக்கு சாப்பிடக்கூடாதா சொல்லுங்கள்? அப்படியெல்லாம் இல்லைம்மா, எனக்கு இப்போ கீரை வேணும். அதனால் கீரைக்கு போய் சாப்பிட்டா தான் சரிப்பட்டு வரும். எங்கே போய் சோறு தின்னாலும் எனக்கு அந்த கீரை அவகமாக வந்து சோறு உமட்டிடும். அதனால் வீட்டில் போய் சாப்பிட்டா தான் சரிப்பட்டு வரும். நான் போவா? சரிங்க பாட்டிம்மா. ஏன்னா நீங்கள் அப்படியே வளர்ந்துட்டீங்க, உங்கள் காலமும் ஓடி போச்சு. அப்படி சாப்பிட்டு பழகுனவங்க நீங்கள், அதனால் உங்களுக்கு அப்படித்தான் சரி வரும். சரி பாட்டிம்மா, போயிட்டு வாங்க. ஆ சரிம்மா. சாமி வாரி வந்து வாக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம், அந்த கோவிலுக்கு தான் போயிட்டு வருவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
என்ன இது? இதை கொண்டுட்டு வந்து வைக்காத வைக்காதன்னு உன்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இல்லாட்டி இதை கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கா. என்னால சாப்பிட்ட மாதிரி தான் இது இருக்குதா சாப்பிட்றது? ஏன் தான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கன்னு எனக்கு தெரியல. யார் வாங்கிட்டு வந்ததா?
ஏங்க, வீட்டில் வேற ஒன்றும் சமையல் செய்யலைங்க. காலையிலக்கு இதுதானா, நான் என்ன செய்கிறது? அப்பவும் நந்தினி சாப்பிடும்போது கேட்டேன், ஏண்டி இதுதானாடி சாப்பாடுன்னு. ஆமாம் இதுதான்னா. அப்பா சாப்பிட சரியா மாட்டாருடி, இட்லி ஏதாவது தோசை ஊற்றி கொடுக்க சொல்லு அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, சமைக்கிறம்மா போயிட்டாங்க, மதியத்துக்கு தான் வந்து சமைப்பாங்க, இதுதான் நீங்கள் சாப்பிட்டாகணும். ஏண்டி நீயாவது ஊற்றி கொடுத்தா என்னடின்னு கேட்டேன். அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டா சாப்பிடுங்க, இல்லைன்னா போங்க அப்படின்றா. நான் என்னங்க செய்ய அதுக்கு மேலே? ஷோ, நம்மளாலேயே அந்த அடுப்படிக்குள்ளே போய் எது எங்கே இருக்குது, மாவு சட்டி எங்கே, குழம்பு சட்டி எங்கே, அது என்ன தக்காளி எங்கன்னு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு தெரியாது. நான் எங்கெங்க எதங்க போய் எடுத்து நான் சமையல் பண்ணி உங்களுக்கு கொண்டு வர முடியும்? இதுதானே அடித்து சொல்லும்போது நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
நான் தான் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? இது 4 வாய் உள்ள இறங்காது எனக்கு. சுத்தரை என்னால சாப்பிடவே முடியாது, சாப்பிட்ட மாதிரி இருக்காது. பழைய கஞ்சி இருக்கான்னாது பார்த்துட்டு வாயேன்.
என்னைக்குங்க இந்த வீட்டில் பழைய கஞ்சின்னு இருந்துச்சு? ஒரு நாளாவது நம்ம பழைய கஞ்சின்னு சாப்பிட்ருக்கோமா என்ன? மிச்சம் மீதி கடந்தா அங்கிட்டு வீட்டில் வேலை பார்க்குறவங்க நாய்க்குட்டிக்கு ஏதாவது காது போட்டுடுறாவ. இல்லை நான் என்ன செய்ய, காலையிலே காலி பண்ணி விட்ருவாவ. ஏங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இப்போவாது சாப்பிடுங்களேங்க. அப்புறமா எப்படியாவது மதியத்துக்கு கொஞ்சம் சமையல்காரமாக வந்து சமைச்சிடும். இல்லைன்னா வறுக்கி ரஸ்க்கு ஏதாவது எடுத்து தரேன் திங்கிறதுக்கு. கொஞ்சம் இதில் பாதியை தின்னுட்டு வாங்க, பால் எதுவும் வாங்கி தரேன், அதில் நினச்சி எதுவும் சாப்பிட்டுக்குருவீங்க. கொஞ்சம் மட்டுமாவது சாப்பிடுங்க.
ஆனா ஒண்ணு, ஏன் தான் என் வதைய வாங்குறியோ தெரியல. வாழி தனியா போவோம் போவோம்னு கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற. இந்த வயசான காலத்துல நான் எப்படி உங்களுக்கு ஆக்கி போடுவேன் ஆக்கி போடுவேன்னு இதை ஒன்று சொல்லிக்கிற. என்ன செய்யறதுனே தெரில. இங்க கண்டது கடையதும் கொடுத்து வயசான காலத்துல தின்னு உடம்புக்கு சேருதா சொல்லி சேருதா? நம்ம வாட்டுக்கு தனியாக ஆக்கி தின்னோம்னா பழைய குழம்பு பழைய கடிச்சுக்க உரமுறை ஊற்றி மோர் ஊற்றி தயிரை ஊற்றி அங்கிட்டு நல்லா ரசியா ருசியாக சாப்பிடலாம். இங்கே என்னடானா கண்டது சாப்பாடு கடைது சாப்பாடு கடை சாப்பாடு ஏதாவது ஒன்று சாப்பிட கொடுத்து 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 சாப்பிட முடிய மாட்டுக்கு, இல்லைன்னா வயிற்றுக்கு சேர மாட்டுக்கு. வேண்டா வெறுப்பா சாப்பிட்டா அந்த உடம்புல எப்படி ஒட்டும்? உனக்கு புரியாதா?
என்னைய திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. என்னாலேயே இதை 4 வாய்க்கு மேலே உள்ளே இறக்க முடியல. அந்த அளவுக்கு கொடுமை கஷ்டமாக இருந்துச்சு. உங்களால் எப்படி முடியும்னு ஒரு பக்கம் எனக்கு யோசனையும் தான் இருக்குது. நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க, நான் என்ன செய்கிறது?
ஆ ஒன்னா இதை ஒன்றா சொல்லிடுவ, நான் என்ன செய்யறது நான் எப்படி செய்யறதுன்ட்டு. போவியா சும்மா.
இப்போ நான் அவங்களுக்கு தனியாக ஆக்கி போகிற நிலமையிலாங்க இருக்கேன். என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன அப்படியாங்க தெரியுது? நானே கண்ணும் தெரியாமல் முன்னும் தெரியாமல் நடக்கிற பாதை கூட சரியாக விளங்காமல் நான் இருக்கிறது நானும், நீங்கள் என்னடானா சும்மா எங்கிட்ட என்னத்தையாவது பேசி மனசை கஷ்டப்படுத்துவீங்க.
சரி சரி தின்னு தொலைகிறேன். உடனே மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு பேச ஆரம்பிச்சிருவா. நானே வேற வழி இல்லாம தான் இதை திங்க போறேன். சும்மானு கடாங்கிட்டு
சாப்பிடுங்க. மத்தியானத்துக்கு வந்து ரசம் கீசம் வச்சா நல்லா ஊற்றி சாப்பிடுவிய தெம்பா. இப்போ மட்டும் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி அங்கிட்டு சாப்பிட்டுக்கோங்க.
வேற என்ன பண்றது? டெய்லி இந்த கதையத்தான் சொல்ற. நேத்து என்னமோ அடை, அந்த அடை வாயில வைக்க முடியுதா? எனக்கு பிடிக்கவே இல்லை, சாப்பிடவே முடியல அது. ஷோ
சரி சரி, சங்கடப்படாமல் சாப்பிடுங்க.
ஏன் அம்மாச்சி தாத்தா சத்தம் போட்டுட்டு இருக்காங்க?
ஏன் அஜய் கேட்குற? அவருக்கு நூடுல்ஸ் சாப்பாடு இன்னைக்கு பிடிக்கலையா, வேற எடுத்துட்டு வான்னா வேற அங்கே என்ன இருக்குது? வேற எதுவும் சமைக்கவும் இல்லை, நூடுல்ஸ் மட்டும் தான் சமைச்சு வச்சுருக்காங்க. சொல்கிறேன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு உங்கள் தாத்தா. சாப்பிட முடியாது என்னால், எனக்கு வேண்டாம் வேண்டான்னா வேற சாப்பிட நான் என்னையா கொடுக்குறது? இந்த வயசில் நான் சமைக்கிற மாதிரியா இருக்கேன்? புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரே அஜய்.
தாத்தாவுக்கு தான் இது பிடிக்காதுன்னு அம்மாவுக்கு தெரியாதா? தாத்தாக்காக ஏதாவது அவங்கள சமைச்சு வச்சுட்டு போக சொல்லியிருக்கலாம்ல அம்மா. ஏன் அம்மாவாவது தோசை எதுவும் ஊற்றி கொடுக்கக்கூடாது தாத்தாக்கு? என்ன அப்படி பண்ணிட்டு இருக்காங்க? தாத்தா 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இட்லி எதுவும் வாங்கிட்டு வரேன்.
அஜய் வேண்டாயா, இட்லிலாம் வேண்டாம், இதையே சாப்பிட்டுக்கிறேன். எனக்காண்டி நீ போய் கடை ஏறி இட்லியெல்லாம் வாங்கிட்டு வேண்டாம் அஜய், நான் சாப்பிட்டுக்கிறேன். போட்டு வச்சுட்டா வீணாக போயிடும், அம்மா பார்த்தா திட்டும், ஏன்னாப்பா அப்படி சாப்பாடை வீணாக்குறீங்கன்ட்டு. அதனால நான் சாப்பிட்டுக்கிறேன் அஜய், வேண்டாம் வேண்டாம், நீ எதுவும் வாங்காத.
தாத்தா சாப்பிட முடியலன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் தாத்தா கஷ்டப்பட்டு அதை சாப்பாடை உள்ள தள்ளணும் நீங்க? அவசியமா என்ன? இருங்க தாத்தா ஒரு 5 நிமிஷம், நான் போயிட்டு அதுக்குள்ள வாங்கிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையா, சாப்பிட்டுக்கிறேன் விடு. மணி 10 ஆயிருச்சு, அப்புறம் 1 மணிக்கு தான் நல்லா சமையல்காரம்மா சமைச்சிருவோம். அதுக்கப்புறம் 1 மணிக்கு சாப்பிட்டுக்கலாம்யா. நீ எதுக்கு கடைக்கு போய் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு? வேணாம் அஜய், நான் 4 வாய் தின்னா சரியா போச்சு.
அம்மாச்சியை பிடிச்சி திட்டாதீங்க தாத்தா, பாவம் தாத்தா அம்மாச்சி, அவங்க என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் பார்த்து பேசுங்க தாத்தா, அவங்க வயசான காலத்தில் அவங்க அழும்போது கஷ்டமாக இருக்குது. சரிங்களா? நான் இவ்வளோ தூரம் வாங்கிட்டு வரேன்னு சொல்கிறேன், நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்க. இதுக்கு மேலே நான் என்ன தாத்தா பண்ணேன்?
சரியா சரியா, உங்கள் அம்மாச்சி எனக்கு என்ன திட்டணும்னு ஆசையா என்ன? ஏதோ ஒரு கோவத்தில் கோவத்தை யார்கிட்ட காட்டுறதுனே தெரியாமல் உங்கள் அம்மாச்சிட்ட காட்டிட்டு இருக்கேன், அதுதான், மற்றபடி என்ன.
சரி சரி விடுங்க தாத்தா. அம்மாச்சி நீங்கள் விடுங்க, தாத்தா எப்போ அப்படி தானே, சும்மா சும்மா அவங்கள திட்டிகிட்டு இருக்காங்க. ஏதாவது கோவம் வந்தால் தான் திட்டுவாங்க. கோவத்தை அதான் சொல்கிறாங்கல்ல, கோவத்தை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாமல் காட்டுறேன் அஜய் அப்படின்னு. விடுங்க அம்மாச்சி, பார்த்துக்கலாம். தாத்தா என்ன பேசுகிறாங்க?
இல்லையா அஜய், அவரை நம்பி நானும் என்ன நம்பி தான் அவரும் இருக்கிறோம். இது தெரியாமல் எப்போ பார்த்தாலும் கொஞ்ச நேரம் மனசை கஷ்டப்படுத்திடுறாரியா, அதுதான் சங்கடமாக இருக்கு.
விடுங்க அம்மாச்சி, தாத்தா தானே, வேற யாருமா அவங்கள திட்டினாங்க? விடுங்க, கூலாக இருங்க, பார்த்துக்கலாம்.
சரியா, சரி சரி விடு. சரி நீ சாப்பிட்டியா? உனக்கு தான் நூடுல்ஸ் பிடிக்குமே. இந்த அணுக்குட்டினால தான் வீட்டில் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் அம்மாச்சி, அந்த குட்டி பிசாசு பண்ணுற வேலை தான். இன்னைக்கு நூடுல்ஸ் தான் வேணும்னா அன்னைக்கு எல்லாருமே அந்த நூடுல்ஸ் தான் சாப்பிடணும். இல்லைன்னா படுத்திரும், யாரும் வேற சாப்பிட முடியாது. அன்னைக்கு அந்த ஃபுட்டு தான் இருக்கும். அம்மா அந்த குட்டி பிசாசுக்கு சப்போர்ட் வேற.
எம்மா எம்மா இங்கே ஒடியவே. எம்மா அப்பதான் அம்மாவை கூப்பிடுங்க. ஆ உங்களை தான் அப்பதான், உங்களை தான். ஆ அம்மாவை கூப்பிடுங்க. அம்மா இங்கே வா, வாமா வேகமா வா, ஒரு நிமிஷம். ஆ வா.
எக்க எக்க எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குக்கா. அந்த ஷாலை எடுத்து விடேன், எனக்கு என்னமோ போல இருக்கு.
இருடி, அம்மா வரட்டும், அம்மாட்ட சொல்லுவோம். யாரும் பார்க்க கூடாதாம்டி உன்னை. ஆமாம், அங்கே டீச்சர் சொல்லி அமிச்சாங்கல்ல, யாரும் பார்க்கக்கூடாதுமா, பத்திரமா கூட்டி போகணுன்னு. ஆ அதனால தான். இரு, அம்மா வந்தோன்னே அம்மாட்ட கேட்டு பார்த்துக்கலாம். அம்மா வாமா வேகமா. அம்மா ஒரு விஷயம். அதுவா, வா சொல்கிறேன் கிட்ட. ஆமாம் சீக்கிரம், டீச்சர் தான் சீக்கிரம் அமுச்சு விட்டாங்க என்னையும் பாப்பாவையும். சுபி ஆ அதுவா மூடி இருக்கதா? வா சொல்கிறேன் என்னன்னு கிட்ட வாமா. ஏட்டி பள்ளிக்கூடம் என்ன எத்தனை மணிக்கு விட்டுட்டாவளா உனக்கு? அவ மூஞ்சி எதுக்குடி மூடி இப்படி கூட்டிட்டு வர? ஆத்தி ஏம்மா சுபி, ஏய் சோபி சொல்லு, என்கிட்ட அவ அடி விட்டாளா? அதான் அப்படி மூடி வச்சிருக்கீங்களாக்கும். மரியாதைக்கு சொல்லுங்க. ஓரத்தில் பார்த்து போங்க பார்த்து வாங்கன்னு நான் சொல்லி சொல்லி பாட்டா படிக்கிறேன். சொல்கிற பேச்சு எதுவும் கேட்கறது இல்லை. எங்காவது முட்டி மோதிட்டு இருப்பீங்களாக்கும். மூஞ்ச பாரு. ஏய் எரிஷாலா. எம்மா யார் சொன்னது? இங்கே பாரு, பள்ளிக்கூடம்லாம் இன்னும் இருக்குது. டீச்சர் தான் எங்களை இவளை கூட்டிகிட்டு போக சொல்லி என்னை கூப்பிட்டு அமுச்சுட்டாங்க. போனேன், பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போமா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்கம்மா. அதான் கூட்டிகிட்டு வந்தேன். உன் ஃபோனுக்கு ஃபோன் பண்ணால் நீ எடுக்கவே மாட்டேங்கிற. ஃபோனை எங்கே தாம்மா போட்டு போவ? ஃபோனு வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. அது சரி, ஏன் டீச்சர் கூட்டிகிட்டு போக சொன்னாங்களா? ஏம்மா என்ன இது கூட ஒன்று தெரியாதா? சுபி பெரிய மனுஷி ஆயிட்டாளாம், வயசுக்கு வந்துட்டாளாமா இவ. டீச்சர் தான் என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் பாப்பா வந்துட்டாமா கூட்டிகிட்டு போமான்னு சொல்லி அமுச்சு விட்டாங்கம்மா. மா ஹாப்பியான விஷயம்மா.
ஏம்மா இந்த ஷாலை எடுக்க சொல்லுமா, எடுக்கவே மாட்டேக்கா அக்கா. இப்படி கூட்டிட்டு வரா என்ன கஷ்டமா இருக்கு, எடுக்க சொல்லு.
என்னடி சொல்கிற? உண்மையாவே பாப்பா பெரிய பிள்ளை ஆயிட்டாளா? பொய்க்கா நான் சொல்கிறேன், நிஜமாதான் உண்மைதான். சுபி அப்படியாம்மா?
ஆமா அம்மா. அம்மா ஷால் ஒரு மாதிரி மூடி இருக்கவும் கஷ்டமா இருக்குமா.
எம்மா எவ்வளோ பெரியவ, சந்தோஷமான விஷயம், நீ ஏமா அழுகுற? லூஸ் மாட்டுக்கு ஹாப்பியா இருமா. மா இவளை வீட்டுக்குள்ள உட்கார வைக்கலாமா? இல்லை இல்லை. என்னடி இப்படி சொல்கிறீங்க? தலையில குண்டை தூக்கி போடுறீங்க. நான் நினச்சி கூட பார்க்கலடி இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு. ஏமா அழுகிற? சந்தோஷமான விஷயத்துக்கு ஏமா அழுகிற? சந்தோஷமான விஷயம், இந்த விஷயத்தை கேட்டு நீ ஹாப்பியாவன்னு நான் நினச்சி நான் அவளை கூட்டிகிட்டு வரேன். நீ என்னடானா அழுகு மூஞ்சி மட்டுக்கு அழுகிறம்மா. ச்சே, நீ ஹாப்பியாவன்னு தான் நினச்சேன். சத்தியமாக அப்படி அழுவன்னு நினைக்கவே இல்லை. சிரிமா அழுகாம.